ரொம்ப நன்றிங்கூ மச்ோ ஆயிடும் சார் முதல் ரெண்டு படம் நூறு கோடி நூறு கோடி இது ஹேட்ரி நூறு கோடிக்கு வந்து எதிர்பார்க்கலாமா படம் எப்படி இருக்கு சொல்லுங்கள் நடந்தால் சந்தோஷமாக இருக்கும் சார் கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்கு இங்கே எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது ரொம்ப ஜாலியான படம் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய படம் ஸோ தீபாவளியும் வருது ஒரு செலிப்ரேட்டு மூட்ல இருக்கும் ஸோ நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ஒரே டைம்ல வந்து ரெண்டு மூவி இல்லையா அண்ட் ஒரு ரெண்டு படமும் போயிட்டே இருந்துச்சு பிளஸ் ரிலீஸ் ஆல்சோ வந்து கிளாஸ் ஆகிற மாதிரிலாம் வந்துட்டே இருந்துச்சு ஸோ இந்த கிளாஸஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா வந்து இந்த தீபாவளி டேஸில் வந்து இதுக்கு முன்னாடி இது ரொம்ப ரேர் ஒரு ஹீரோவுக்கு ஒரு ரெண்டு படம் அப்படிங்கிற கிளாஸஸ் வந்ததெல்லாம் என்ன அது எப்படி வந்தால் அந்த அந்த டிஜிட்டல் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க எப்படி இருந்துச்சு அந்த அந்த மூமெண்ட் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு ஏன்னா ரெண்டு படம் வந்து ஒரு டைம்ல வர போறது வந்து நல்லது இல்லை ரெண்டு படத்துக்குமே ஸோ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அதுக்கப்புறம் லைஃப்லயே எதுவாக எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு மேலே ஒரு பாயிண்ட்ல அக்செப்ட் பண்ணிடுவோம்ல சரி இதுதான் நடக்க போகுது நடந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி அக்செப்ட் பண்ணலாம் அதில் இருக்கிற நல்லதெல்லாம் பார்க்க ஆரம்பிப்போம் ஸோ அந்த மாதிரி ஓகே இது வரைக்கும் வந்ததே இல்லை வரட்டும் எல்லாரும் பேசுவாங்க இந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பித்தேன் பட் மனசுக்குள்ள தெரியும் வந்து இது இல்லை ரெண்டு படமும் ஒன்றா வந்துச்சுன்னா ரெண்டு படத்துக்குமே அது கலெக்ஷனோ இல்லை எதுவுமே கரெக்ட் கரெக்டாக இருக்காதுன்னு ஸோ அதுக்கப்புறம் டீம் வந்து ஸ்வீட்டாக வந்து டிசம்பர் எயிட்டீன்க்கு மூவ் பண்ணிக்கிட்டாங்க பிரதீப் சார் இப்போ இந்த படத்தில் வந்து ஒரு டைலாக் சொல்கிறீங்க தாலி முக்கியம் இல்லை தாலிக்கு பின்னாடி உள்ள வலி முக்கியம்னு ஒரு வேலை வருது அப்போ தாலிக்கு பின்னாடி என்ன வலி இருக்குது ஏன் அதை வந்து முக்கியம் இல்லைன்னு சொல்ல வருவீங்க சார் என்னன்னா இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்கலாம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் டவுரி பிரச்சனையோ இல்லை அந்த கணவர் வந்து மனைவியை வந்து அடிக்கிறதாவோ இல்லை இப்பெல்லாம் மனைவியும் அடிக்கிறாங்க ஸோ அதனால இந்த மாதிரி எது ஒரு அப்யூசிவ் ஸோ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக ஒரு பொண்ணும் இல்ல ஒரு பையனும் அந்த வழியெல்லாம் தாங்கிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை அந்த தாலியை விட அந்த பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட மனசுக்கு தான் இன்னும் வேல்யூ அதிகம் அப்படின்னு இப்போ இந்த கதை வந்து காதல் மனைவி மனைவிக்குள்ளேயும் காதல் இருக்கும்ல ரெண்டுமே வச்சுக்கலாம் நிறைய நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கும் சார் மா பையன் மாமா பொண்ணு அதுக்கப்புறம் பையன் மாமா அம்மா பையன் இதை பற்றின எல்லாத்தோட சேர்த்துன கதை ஆமா அதை தாண்டி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான

இதுதான் உண்மை எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை அது நமக்கு நடக்கும் போது சில நேரத்துல வந்து உட்கார்ந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு ஏன் நடக்குது எதுக்கு நடக்குது நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க சார் நானே பார்த்துருக்கேன் ஸோ அதெல்லாம் தாண்டி சில நேரத்துல நமக்கு இவ்வளவு லவ் கிடைக்கிறது அப்படின்னு பார்க்கும் போது சில நேரம் நானும் உட்காந்து யோசிப்பேன் எதுக்கு ஆஹ் சொல்லும் லாஸ்ட்ல எதுவுமே ஆன்சர் இல்லாத போது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணி ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும்தான் சார் சொல்யூஷன் அவ்வளோதான் ஓகே ஹாய் பிரதீப் திஸ் இஸ் ரோஹினி ஃப்ரம் நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸ் பொதுவாகவே வந்து பொங்கல் தீபாவளி அப்படின்னாலே பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பெரிய படங்கள் ஒரு பெரிய ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு பட் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லாமே ஜெல்சி ஹீரோக்களுடைய கிளாஷாக வந்து இருக்கு அப்போ அந்த ஒரு காம்படிஷன் வந்து எப்படி பார்க்குறீங்க ஏன்னா அவங்க கூட ரிலீஸ் ஆகிற அத்தனை படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்சியோட ஃபேவரட்டா இருக்காங்கல்ல அந்த ஹீரோக்கள் படமா ரிலீஸ் ஆகுது ஸோ முழுக்க முழுக்க இந்த கிளாஸ் எப்படி பாக்குறீங்க இது ஃபர்ஸ்ட் நான் வந்து இது கிளாஷா பார்க்கல யாருக்கும் போட்டி இல்லை எல்லாம் சேர்ந்து வரும் எல்லா படமும் வெற்றி பெறணும்னு நான் ஆசைப்படுவேன் ஸோ கிளாஷ் நம்ம நான் படம் பார்க்கும் போது ஆ கிளாஷ் அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கேன் ஆனால் இப்போ நான் படம் பண்ணும்போது வந்து எனக்கு அது ஒரு மாதிரி கிளாஷாகவே தெரியல இந்த படமாக ஓடணும் ஏன்னா ஒரு ஒரு படத்தில் எனக்கு ரொம்ப எஃபர்ட்ஸ் இருக்கு எனக்கு இது புரி புரியுது ஸோ அதனால ஆனால் என்ன இப்போ ஒரு எங்களுக்கு இப்போது தீபாவளிக்கு ஒரு ஸ்லாட் கிடைக்குது அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கு ஐ மீன் எப்படி சொல்றதுன்னா ரொம்ப நாள் நம்ம நம்ம படம்லாம் நிறைய படம் நம்ம தீபாவளிக்கு பார்த்துருப்போம் அதில் நம்ம படம் இப்போ தீபாவளிக்கு வருது அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமாக பண்றீங்களா பை எனி சான்ஸ்

வணக்கம் சோஷியல் மீடியாவோ இல்ல எதையோ நீங்க தேவீங்கன்னா எண்டுல வர அந்த அலையவ கொலையவ போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா ஹிட் ஆச்சு அதுல அவங்க கண்ணோட தண்ணியோட இருக்கிற அந்த போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா போச்சு அது அவங்களுக்கான ஒரு இன்டென் இன்டென்ட் தான் அந்த ஷார்ட்டை முடிச்சது அந்த முடிக்கணுன்ற இன்டென்ஷனில் வந்துட்டு ஹீரோய்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது இருக்குது அதை தாண்டி இங்கேயே இல்லை அங்கேயே இல்லைன்னா அதுக்கு காரணம் இல்லை ஓவராலாக இருக்கான்னா இருக்குது சார் சார் இந்த படத்தில் இந்த ஆ ஆ ஆ சார் இந்த படத்தில் நீங்கள்தான் ஸ்க்ரேட் பண்ணிவிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம் சுத்தமாக இல்லை ஒரு விஷயம் கூட இல்லை இந்த தாடி வச்சு எப்பொழுதுமே நடிக்கிறீங்க தாய் இல்லாமல் எப்போயுமே அடிக்கலாம் சார் இது ஜாலியெடுத்தால் ரொம்ப கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாரு ஈரோ மாதிரி தானே இருக்கும் ஆமாம் சார் அடுத்த படத்தில் ட்ரை பண்ணுறேன் சரிங்க சார் ப்ரொடியூசர் சார் இந்த படம் தமிழ் படம் எப்படி இருக்குது தெலுங்கில் ஈஸியாக இருக்கா தமிழ் டெக்ரியேஷன் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க அடுத்த ரஜினியை வச்சு நீங்கள் பண்ணுறது தான் இங்கே ஒரு ரூமர் இருக்குது அது உண்மையும் We, this film we enjoyed thoroughly, and our experience uh, in Tamil industry is fab. Uh, our first film is good, bad, ugly, and uh, we can't expect uh, any better launch than that. And uh, this team is uh, like uh, we can do any number of films with this kind of team, and we are so happy. Uh, yes. ஆஹா டைம் ஆப்பர்ச்சுனிட்டி டூ ஃபிலிம் வித் ரஜீஷ் சார் ட்ரைங் டு டேக் குட் ஸ்கிரிப்டு சார் சார் என்னென்னா நம்ம சாய் ஜியூ டேரெக்டர் அவர் கூட ஜாயின் பண்ணும் உங்களுக்கு என்ன தோணுச்சு பாட்டு ஹிட்டா ஹிட்டாக வந்து ஒரு விஷயம் போ போச்சு

नांगरूमा पीरिसा बेसिक लगते हैं ना नानी ये दिल पाते रहना देते हैं। हाँ ये बेसिक है। मैं क्या बोलूँ? मुझे बड़ी सेंसर, बड़ी बड़ी चीज़ पढ़ते हैं उसे और विशेष सर, तो इसको म्यूजिक आउट गुड। थैंक यू सर, थैंक यू सो मच सर। तीनों फर्स्ट यू पढ़ा हम रिलीज़ हुए तो ये சார் நான் வந்து ஒரு தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் விஷஸ் ஃபர்ஸ் அண்ட் நான் வந்து ஒரு மூணு பாட்டு பண்ணியிருந்தேன் இண்டிபெண்ட் கத்தி சேரா ஆசை கூட சித்திரை புத்திரி ஸோ அதை பார்த்துட்டு வந்தாங்க அண்டு முக்கியமாக ஒரு டெபியூட்டன் நம்பி இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்ஸ் வரும்போது அப்புறம் நமக்கு தெரியல நம்மளை நம்பி இத்தனை ப்ரொடியூசர்ஸ் வராங்க இத்தனை டைரெக்டர் வராங்கன்னா நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ண இல்லை நம்ம கிட்டே இருந்து பிடிச்சிருக்கு அதை நம்ம நல்லா டெலிவர் பண்ணவும் நம்பி வராங்க ஸோ அதை நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சதுனா ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ சார் ரஜீப் சார் தமிழ் சினிமாவில் ரஜினி சார் பேர் இருக்கு அவர் ஃபார்முலா பிரேக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா ஸோ இப்போ ரீசெண்டாக பிக் பாஸில் வந்து நாகார்ஜுனன் சார் ரஜினி சார் கம் நான் தனுஷ் கூட உங்களுக்கு கம்பேர் பண்ணி பேசியிருந்தேன் ஸோ அதை பற்றி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார் ஏன்னா இப்போ சார் மாதிரி ஒரு பெரிய வந்து அந்த ஒப்பிட்டு பேசும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இல்லை அந்த ஃபார்முலா நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா ஃபார்முலான்னா என்ன சார் அதாவது அது ஃபார்முலா நான் சொன்னார் அந்த டைம் வந்து அவர் வந்த பிறகு ஒரு சினிமாவே கொஞ்சம் மாறிச்சு அந்த ஒன்று மாத்துனாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரேஷன்ல இப்போ உங்களை நான் அப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார் அந்த மாதிரி நான் நினைக்கிறேன் அவரு நினைக்கிறாரு அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன் சார் சார் இப்போ பாகுபலி வந்து ரொம்ப நாளா அதுதான் இருக்கு ஹையஸ்ட் கலெக்ஷன் ஆயிடுச்சு தமிழ்நாடுல நம்ம தமிழ் படத்தெல்லாம் விட அண்ட் பாகுபலி பாகுபலி டூ அது புஷ்பா இது எல்லாமே இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்போ நான் ஸ்வீட் ஆர்ட்ஸ்னு ஒரு லிட்டில் ஆர்ட்ஸ்னு ஒரு படம் இருந்துச்சு நான் போய் தியேட்டர்ல பார்த்தேங்க சென்னையில ரொம்ப சூப்பராக இருந்துச்சு செம்மையாக இருந்துச்சு ஒரு சின்ன டீம் சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தேட்டர் ஸோ நம்மளும் இப்போ கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நாளில் அப்படியே அது எக்ஸ்பேண்ட் ஆகும் அதான் சார் இப்போ லிட்டில் ஆர்ட்ஸ் வந்து ஒரு சின்ன படம் தான் அது இங்கே இங்கே தேட்டரில் தான் பார்த்தேன்

So like her name, like uh, she is very vocal about her emotions. She is true to her emotions up so long. And um, she is someone who genuinely care cares about others. So Yakuandi Kuril is one of my favourite characters and I hope you'll all like her. ஓகே இது வந்து அவங்களுடைய ரெண்டாவது தமிழ் படம் பட் இது ரிலீஸ்க்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய ரெக்கார்பட் வந்து தமிழ் மக்கள் கிட்ட உங்களுக்கு கிடைச்சிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க ஏன்னா சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்து மமிதா வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்களா இதை எப்படி பார்க்குறீங்க ஐயோ என ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்துச்சு பிகாஸ் நான் நடித்தது வந்துட்டு ஒரு மலையாளம் படம் அண்ட் அது வந்துட்டு எல்லாருமே தமிழ்நாட்டிலையும் தெலுங்கு தெலுங்கு லாங்குவேஜ்ஸும் பிக் எப்படி சொல்கிறது சரி வெரி அப்போது அது எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய விசிபிலிட்டி கிடைச்சிச்சு சாரி இஃப் மை ஃபேமிலி இஸ் வெரி ராங் பட் அதான் அப்போது அந்த பிரேமலுக்காது எனக்கு இங்கே வந்துட்டு ஐ ஐஎம் கெட்டிங் அவார்ட்ஸ் வருட் ஸோ அந்த அனுப்பு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஃபேஃபுல்லாக இருக்குது பிரதீப் சார் நீங்கள் முதல்ல நடிக்க வரும்போது நீங்கள் எப்படி நடிப்பீங்க திறமை என்ன நிறையா கிடையாது இந்த மாதிரி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்லேயே இந்த பாலிஷன் கேள்வி பண்ணாங்க அதுக்கப்புறம் ரெண்டு படம் பெரிய ஹிட் கொடுத்துருங்க இன்னொன்று ஒரு ஓடி இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த உடல் ரீதியாக வந்து நிறைய கொஸ்டின் பண்ணுவாங்க அந்த மாதிரி கேள்விகளை எப்படி எதிர்கொள்கிறீங்க அவங்களுக்கு என்ன பதில் சொல்லு நினைக்கிறீங்க ஒன்றுமே இல்லை சார் எனக்கு ஒரு பெருசாக அஃபெக்ட் பண்ணுறதில்ல எனக்கு முன்னாடி இவ்வளோ லவ் இருக்கும் போது நான் ஏன் சார் அதை பற்றிலாம் யோசிக்கணும் எதுவுமே சரியாக ஒர்க் அவுட் ஆகல அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் அவங்க நடக்குதுன்னா அப்போது உட்காந்து யோசிக்கலாம் ஆனால் மக்கள் தான் இவ்வளோ வரவேற்புத்துகிறாங்க அப்போது இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை சார் அப்புறம் ரஜினி சார் கமல் சார் தான் படம் பண்ணுறது முடிவாயிடு ரஜினி சார் சொல்கிறேன் இன்னும் கதை முடிவாகல டைரக்டர் முடிவாகலாம் சார் சப்போஸ் உங்களுக்கு கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட கதை இருக்கா எந்த மாதிரி ஜானவரில் அந்த ரெண்டு பெரிய ஸ்டார் வச்சு படம் பண்ணுது சார் கதை இல் இல்லைங்க சார் என்கிட்ட அந்த மாதிரி ஆமாம் ரெண்டு பெரிய லெஜண்ட் சார் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு கனவுல கூட யோசிது மாட்டோம் சும்மா ஜாலியாக வீட்டில் இருக்கும் போதெல்லாம் யோசிப்போம் ரஜினி சார் இப்படி ஒரு கதை இல்லை அந்த மாதிரிலாம் இருந்து ரஜினி சாரும் கமல் சாரையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை நம்ம அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கதை பண்ணோம் தெரியல அண்ட் இப்போதைக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஆக்டிங் சார்

ஒரு மைக்ரைஷன் இந்த மாதிரி அதோட லெஜெண்ட்ரிஸான இன்ஸ்பிரேஷனாக வச்சு தானே வருவாங்க அந்த மாதிரி எனக்கு அவர் இன்ஸ்பிரேஷன் நான் அவர் நினச்சி எழுதுனேன் அவ்வளோதான் நைட்டு சார் ஃபஸ்ட்டு இந்த கதைக்கு அவர் தான் வேணும்னு ஃபீல் பண்ணி போனீங்க ரெண்டு மூணு டைம் வந்து அவாய்ட் பண்ணார் மறுபடியும் வந்து அவர் வாய்ப்பு கொடுத்தாரு அதை ஃபீல் எப்படி பண்ணுறீங்க இல்லை ஃபஸ்ட்டு அவர் தான் வேணும்னு போனீங்க அவர் ரெண்டு மூணு டைம் அவாய்ட் பண்ணார் அதுக்கு பிறகு கூப்பிட்டே வாய்ப்பு கொடுத்தாரு அந்த எண்ணத்தை என்ன பண்ணுறீங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு அவரு கோயா அவர் வேணும் அவர் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சாள் அவரு இல்லை அப்படின்ட்டு வேற யாராவது வச்சோம் ஏன்னா கதை பண்ணி அவன் அந்த படம் எனக்கு ஸ்கிரீன்ல வந்தாலும் அப்படிதான் போனேன் பட் திரும்ப இவர் கூப்பிட்டு வந்தோன்னே சூப்பர் நம்ம நினைச்ச மாதிரியே அவரை போதும்ங்கிற சந்தோஷம் அதிகமாக சார் எந்த மாதிரியான ஆடியன்ஸுக்கு வந்து இந்த ஸ்டோரி வந்து கரெக்டாக இருக்குது சரி இது வந்துட்டு ஜென்சி படமா ஆமாங்க ஆனால் அது ஜென்சி படம் மட்டும் இல்லை ஃபேமிலி ஆடியன்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமா இருக்கும் அண்ட் இது வந்துட்டு யாரும் கேட்டிருந்தாங்க காதல் படமா லவ் ஃபிலிமா அப்படின்னு இது லவ் ஃபிலிம்தான் இட் டாக்ஸ் அபவுட் ரைட் ஒரு கேள்வி எந்த அளவுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாலேயும் போய் சாரில் நே அது ஒன்று இருந்தாலே அது அந்த ஒரு ஹேபிட் இருந்தாலே போகிறோம் இது ரெண்டுக்கு தப்பிக்கிறதுக்கு ஸோ நான் மோஸ்ட்டாக ஸ்டூடியோவில் தான் இருப்பேன் நான் ஐ டோன்ட் ஈவன் நார்மலி ஒரு சில சும்மா கூட வெளில எப்போயுமே போக மாட்டேன் என் டேரக்டருக்கு தெரியும் ஸோ அதனால் வந்து ஐ ஹவ் ஃபன் மேக்கிங் மியூசிக் அண்ட் தட் கிவ்ஸ் மீ ஸோ மச் ஹை ஸோ நான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் ஜாலியாக பண்ணுறேன் நான் வந்து இன்னொருத்தர் இன்னொருத்தர் பிடிக்கணும் கண்டிப்பாக அந்த ஆசை இருக்குது ஆனால் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நான் பண்ணல ஸோ அதனால் நான் ஜாலியாக எனக்கு பிடிச்சதை பண்ணுறேன் மக்கள் அதுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி விஷஸ் கொடுத்துட்ருக்காங்க நீங்க நினைச்சு பார்த்து நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா இல்லை நானும் யோசிச்சு பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி ஒரு லான்ச் கிடைக்கும் ஸோ அதனால எல்லாமே ஸோ வந்து நீங்கள் எது கொட்டாலும் நூறு கோடி கலெக்ஷன் வருது அதனால் வந்து உங்களை வந்து சரியாக சரியாக அப்ரோச் பண்ண முடியல டேரக்டர் கேட்குறாங்க அதிக சம்பளம் வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு அதை பற்றி உங்களுக்கு இல்லை இல்லை அப்ரோச் பண்ணுறது வந்து அப்ரோச் பண்ண முடியலையா இல்லை அதிக சம்பளம் வாங்குகிறதுனால அப்ரோச் பண்ண முடியலையா அதிக சம்பளம் தான் இல்லையா டேரக்டர் அப்ரோச் பண்ண மாட்டாங்க சார் அதிக சம்பளம் அந்த மாரிட்டர் ஒன்று வராது ப்ரொடியூசர்ஸ்ஸு அந்த ஏரியா தான் எனக்கு அந்த மாதிரி ஒன்று இதுவே இல்லை சார் நான் தொடர்ந்து ரொம்ப எனக்கு சம்பளம் கொடுக்குற இதெல்லாம் ரொம்ப கம்மி சார் இவங்களுக்கும் ரொம்ப பெரிய ப்ரொடியூசர் ஸோ இவங்களை நான் பண்ண ஏஜிஎஸ்ஓ அதெல்லாம் வந்து ஒரு மேட்டரும் இருக்காது சார் அந்த மாதிரி இல்லைன்னு எனக்கு எனக்கு வதந்தி தேங்க்யூ சார் தேங்க்யூ